1000 ரூபா ஊ முடிச்சுட்டு போங்க.
Thalapathy
Missing Atlee and Anirudh. படத்தோட ஹீரோவே யோகி பாபு தான்.
படத்தில் ஒன்றுமே இல்லைங்க, 1000 ரூபா போயிடுச்சு.
வெங்கட் பிரபு செஞ்சுட்டாரு. நல்லா இருந்துச்சா? நல்லா இல்ல ப்ரோ. ஏன் மங்காத்தா ரேஞ்சில் இல்லையா? மூட் அவுட்ல இருக்கா? அப்புறம்
ஒன் டைம் வச்சு போதுவாங்க. ஜஸ்ட் ரெஃபரன்ஸ் தான் எல்லாமே.
உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ஃபில் பண்ணிருக்கா?
ஓரளவுக்கு ஓகே, கிளைமேக்ஸ் ஓகே, கேமியோ அப்புறம் லைக் ரெஃபரன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு ஒர்க் ஆச்சு, பரவாயில்ல. ஒன் டைம் வச்சு போதும் தான்.
விஜயகாந்த் எல்லாம் ஒன்றும் இல்லை, அழகிய தமிழ் பார்ட் 2.
தளபதிக்கு விசில் படம்
மூவி எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா
நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம்.
விஜயகாந்தோட என்ட்ரி எல்லாம்
செம்மையா இருந்துச்சு. த்ரிஷா என்ட்ரி கூட நல்லா இருந்துச்சு, செம்மையா இருக்கு. Thank you.
படம் டோட்டல் வேஸ்ட், ஒண்ணுமே இல்லை. படம் டோட்டல் வேஸ்ட். ஹீரோவே நம்ம
மச்சான் படம் சூப்பர். தளபதிக்கு விசில் படம்.
எங்களை வந்து லியோவை நல்லா இருக்குன்னு சொல்ல வச்சுட்டீங்க. படத்தில் ஒன்றுமே இல்லைங்க, 1000 ரூபா போயிடுச்சு. வேற என்ன சொல்கிறது?
மங்காத்தா மாதிரி இல்லையா?
மங்காத்தா மாதிரி கிடையாது. மாநாடு எவ்வளவோ பரவாயில்ல, லியோ பரவாயில்ல. ஃபன் எலிமெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஆனால் ஃபன் எலிமெண்ட்ஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து கதையில் ஸ்டோரி எதுவுமே இல்லை. ஸ்டோரி எதுவுமே இல்லை. ஸ்டோரி வந்து எல்லாமே ஈஸியாக ப்ரொவைட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு.
நிறைய சர்ப்ரைசஸ் நிறைய இருக்கு.
சர்ப்ரைசஸ் வந்து சின்ன சின்ன சர்ப்ரைசஸ் இருக்குது, என்ஜாய் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் ஸ்டோரியில் கோட்டை விட்டாங்க ஃபுல்லாக.
நிறைய பேர் நடிக்கிறாங்க.
கேஸ்ட் நல்லா இருக்கு, அதெல்லாம் நல்லா இருக்குது. அது கேஸ்ட் நல்லா இருக்குது.
எப்படி இருந்துச்சு?
விஎஃப்எக்ஸ் வந்து கொஞ்சம் கோட்டை விட்டாங்க. அது ஆக்சுவலாக விஜயகாந்த் சூப்பராக இருக்காரு. அந்த சின்ன விஜய் போடுறாங்கல்ல, அது அந்த அளவுக்கு இல்லை.
யுவனோட மியூசிக்,
யுவன் மியூசிக் கொஞ்சம் மொக்கதாங்க. அனிருத் அளவுக்கு இல்லை.
Venkat Prabhu direction, screen play.
Screen play வந்து ஸ்க்ரீன் ப்ளே சரியில்லைங்க. இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
மொத்தத்துல கொடுத்த இன்டர்வியூஸ் அளவுக்கு இருந்ததா?
கொடுத்த இன்டர்வியூஸ் அது வந்து ரொம்ப ஓவர் ஹைப்புங்க, அந்த அளவுக்கு இல்லைங்க. ஓகேங்க.
படம் வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. தளபதியோட ஆக்டிங் தான். நீங்கள் பாருங்கள், சர்ப்ரைஸ்க்கு மேலே சர்ப்ரைஸ் இருக்குது உள்ள படத்தில். அவங்க இன்டர்வியூஸ், பயங்கர இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தோம். அவங்க வெங்கட் பிரபு என்ன சொன்னாரோ அதுதான் எடுத்து வச்சிருக்கிறாரு. உள்ளே போனால் வேற லெவல் ட்ரீட் இருக்குது. நிறையா சர்ப்ரைஸ் இருக்குது. I don't want to spoil it, but எல்லாரும் it's a must watch movie. இது அட்லீஸ்ட் ஒரு 4-5 டைம்ஸ் தான் மினிமம் வந்து பார்ப்பீங்க. கிளைமேக்ஸ் எல்லாம் பயங்கரமாக தெரிக்குது மூவி. ஸோ வேறு எனக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது அங்கே தியேட்டரில். ஸோ கிளைமேக்ஸில் நிறைய பேர் அது ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கள். So mind blowing movie. Thank you.
Super madam, super. பூரா சர்ப்ரைஸ் தான்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு?
எல்லாமே full movie super, very nice.
விஜயகாந்தோட entry பத்தி?
ஐயோ, விஜயகாந்த் சூப்பர். ஃபர்ஸ்ட் விஜயகாந்த் தான்.
நல்லா இருக்கும்.
ஓகே, விஜயகாந்தோட என்ட்ரி மங்காத்தா மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கு. மங்காத்தா அதோட நல்லா இருக்கு. ஒரு சன்னுக்கும் ஃபாதருக்கும் ஆனால் போட்டி, அவ்வளோதான்.
Movie
Decent decent decent. All right.
செம்ம சூப்பராக இருக்கு.
ஓகே.
விஜயகாந்த் சார் எல்லாம் பயங்கரமா ரொம்ப பிடிச்சிருந்தது.
அளவுக்கு இருந்துச்சா? ஓகே.
விஜய் சாரோட ஆக்டிங் பயங்கரமா இருந்துச்சு. எல்லாருமே பயங்கரமா பண்ணியிருக்காங்க மேடம். சூப்பராக இருக்கு படம் total.
The movie was really great. எல்லாரும் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். Thank you so much.
படம் ரியலி சூப்பர்.
ஓகே, எல்லாத்தோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
எல்லாமே நல்லா மியூசிக் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
மியூசிக்? அவங்க பேட்டிலாம் கொடுத்தாங்க, செம்ம சூப்பரா இருக்கும்.
தலைவர் மாஸ்.
பெருசா சூப்பரா பண்ணிருக்காங்க. நிதித்துறை அமைச்சர் போஸ்டிங் கொடுக்கலாம்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு படம்.
சூப்பர், சூப்பரா இருக்குது படம்.
படம் வேற லெவல். தளபதி மாஸ். படம் செம்மையா இருக்குது.
படம் வேற லெவல். நைஸ்.
படம் நல்லா இருக்கு.
சஸ்பென்ஸா இருந்துச்சா? மங்காத்தா ரேஞ்சில் இருந்துச்சா? என்ன ஏதாவது சொல்லுங்க, அதுல என்ன இருக்கு படம்? எப்படி?
நீங்க தான் பார்க்கணும் சார், சஸ்பென்ஸா இருக்கு.
நீங்க சொன்னீங்கன்னா தானே மத்தவங்க பாக்குறவங்களுக்கு ரிவ்யூவா இருக்கும்.
இல்லை, அப்படியே போய் பாருங்க, நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பர், படம் சூப்பர்.
100 நாள் வருமா?
100 நாள் வரும்.
கடைசியில தலை ரெஃபரன்ஸ் தான். நீ யாரோட ஃபேனுன்னு தளபதி அவ பொண்ணுகிட்ட கேட்பாங்க. அவன் தலை ஃபேனு மங்காத்தா பிஜிஎம் மிரட்டி விட்டாப்ல.
வெங்கட் பிரபு செஞ்சுட்டாரு. நல்லா இருந்துச்சா?
நல்லா இல்ல ப்ரோ.
ஏன் மங்காத்தா ரேஞ்சில் இல்லையா?
மூட் அவுட்ல இருக்கா? அப்புறமா பேசுவாங்க.
சார், படம் எப்படி இருந்துச்சு? மங்காத்தா ரேஞ்சில் இருந்துச்சா?
நல்லா இருக்கு.
கண்டிப்பாவா?
கண்டிப்பா.
100 நாள். வெங்கட் பிரபு டைரக்ஷன் எப்படி இருந்துச்சு?
பக்கா direction.
Yuvan?
Yuvan also good. Writing was very good for last 40 minutes.
VFX?
VFX also good. De-aging, we are not feeling that we have done some de-aging.
Okay.
It looks like we are seeing Vijay in 90s. Like that. Very good, very good movie. We connected very well. Last 40 minutes, street for all. All kind of fans, family audience, all for all of Huh?
Blockbuster. Blockbuster.
Sure shot blockbuster.